அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹதரத் மௌலானா குர்ஷித் சாபுடைய பயானுடைய தொடரில் சொல்கிறார்கள், எவ்வாறு அமால்கள் அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நிஅமத்துகள் நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தப்படுமோ, அல்லாஹு தாலா அந்த நிஅமத்துகளுக்கு பதிலாக துனியாவிலையும் அல்லாஹு தாலா ஆஹிரத்துலையும் அதனுடைய பிரயோஜனங்களை லாபங்களை அடையக்கூடியதாக ஆக்குவான். யா இதற்கு மாற்றமாக உலகத்தில் அல்லாஹு தாலா கொடுத்த நிஅமத்துகளுக்கு யார் நன்றி கெட்டத்தனமாக நடப்பார்களோ அவர்களுடைய வெளிரங்கமான வாழ்க்கை பூத்து குலுங்கக்கூடியதாக இருந்தது. இத்தனை குர்ஆனுடைய அல்லாஹு தாலா பலதரப்பட்ட சம்பவங்களை சொல்லியிருக்கிறான். கம் தரக்கு மின் ஜன்னாத்தி வஅயூனி வஸ்ரூஇ வ மகாமின் கரீமி வ நஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாகிஹீன் கதாலிக வ அவ்ரத்னாஹா கௌமன் ஆഖரீன் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனில் பலதரப்பட்ட கூட்டங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகள், அருட்பாக்கியங்கள், பல தோட்டங்கள், பல பல தொடர் தொழில்கள், அமைப்புகள் அல்லாஹு தாலா நிஅமத்தாக வழங்கினான். இது அனைத்தையும் அவர்கள் அடைந்து கொண்டு அல்லாஹுக்கு மாற்றமான முறையில் நடந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பலதரப்பட்ட முறையில் சோதிச்சான். சிலர்களுக்கு அல்லாஹு தாலா காற்று, சிலர்களுக்கு அல்லாஹு தாலா நீர், சிலர்களுக்கு அல்லாஹு தாலா பசியை ஆடையாக கொடுத்து அல்லாஹு தாலா சோதிச்சான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் பார்க்கலாம் குறைஷி மக்காவுக்கு ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல ஜலாலுஹு மனவாலுஹு பெரும் கொண்ட நிஅமத்தான எங்களுடைய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா பாக்கியமாக கொடுத்தான். ஆனால் அந்த மக்காவாசிகளோ அவர்களுடைய அவர்கள் ஹக்க விளங்கியும் அவர்களுடைய இருமாப்பு, அவர்களுடைய பிடிவாத குணம், அவர்களுடைய அதாவது ஜிது என்று சொல்லக்கூடிய அடம் பிடிக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி தன்மைகளால் என்ன செஞ்சாங்க, ஹக்கை விளங்கியும் அந்த ஹக்கை ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த ஹக்குக்கு புறக்காக அவர்களுடைய அவர்களுடைய பெருமை மமதை என்ன செஞ்சிச்சு, அந்த ஃபித்ரத்தான அந்த இயற்கை தன்மை கொண்ட இந்த லேசான இந்த மார்க்கம் எது துனியாவிலையும் எங்களுக்கு வெற்றியை தந்து தரும், ஆகிரத்திலையும் வெற்றியை தரும் என்று சொல்லக்கூடிய அந்த விடயங்களை விட்டு தூரமாகி ஈமானுக்கு தக்வாவுக்கு மாற்றமான முறையில் அவர்களோட வாழ்க்கையை அவர்கள் அமைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு படிப்பினை கொடுத்தான் என்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா வலவன் அஹ்லல் குரா ஆமனு வத்தகவு லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த் என்ற குர்ஆனுடைய ஆயத்தின் மூலமாக எங்களுக்கு சொல்லி காட்டுறான். எந்த ஒரு ஊர்வாசிகளோ எந்த கிராமியவாசிகளோ அவர்கள் ஈமான் தக்வாவோட வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வானம் பூமியுடைய பரக்கத்துடைய வாயில்களை நாங்கள் திறந்து கொடுப்போம் என்பதாக குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். ஆக ஒரு மனிதனுக்கு ஒரு ஊருக்கு பரக்கத்துடைய வாயில்கள் திறப்பதற்கு அது உலக வஸ்துக்களின் மூலமாக முடியாது, மாற்றமாக ஈமான் தக்வாவின் மூலமாக தான் அதை அடைந்து கொள்ள முடியும் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறியிருக்கிறான். எனவே எனவே ஈமான் எவ்வளோ பெரிய பொறுமதியான ஒரு விடயம் என்று சொன்னால், ஒரு அணு அளவு ஈமான் உள்ளவருக்கும் கூட நாளைக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு உலகத்தை விட பத்து மடங்கு பெரிய ஒரு பெரிய க சொர்க்கத்தை அல்லாஹு தாலா தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். நாங்கள் அன்பு நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறின ஹதீஸ்களில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஒரு மனிதன் நரகத்திலிருந்து வெளியாகி வருகிறான். அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகத்தில் அதாவது நரகத்திலிருந்து கடைசியாக யார் வெளிவருவாவோ அந்த மனிதனை நான் அறிவேன், யார் கடைசியாக சொர்க்கம் நுழைவார் என்ற அந்த மனிதனையும் நான் அறியக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதாக அன்பு நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த கடைசி மனிதன் நரகத்திலிருந்து வரும்பொழுது அவன் சொல்வான், அல்ஹம்துலில்லாஹ், சர்வ புகழும் அல்லாஹுக்கு, அவனே என்னை உன்னை விட்டும் அந்த நரகத்தை பார்த்து சொல்வான், என்னை உன்னை விட்டு நரகத்தை விட்டு வெளியாக்கின அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி அவன் அவன் எவ்வளவு சந்தோஷமடைவான் என்று சொன்னால், அன்ற நாளையில் அவனைப் போல சந்தோஷம் அடையக்கூடியவன் யாரும் இல்லை என்பதாக அவன் கருதி கொள்வான். எனவே இந்த மனிதன் நரகத்திலிருந்து வெளியாக வந்ததுக்கு பின்னால் அவன் முகத்தில் நரகத்து நரக நரகத்துடைய அந்த வேதனையுடைய அடையாளங்கள் அந்த முகங்களில் பதிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் அந்த மனிதன் அல்லாஹ் இடத்துல துவா கேட்பான், யா அல்லாஹ், என்னுடைய முகத்தில் இருந்து இருக்கக்கூடிய இந்த அடையாளங்களை நீ நீக்கிடுவாயாக என்பதாக கேட்பான். அதற்கு பின்னால் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாலுஹு அந்த அடையாளத்தை நீக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதற்கு பின்னால் அந்த மனிதன் வெகு தூரத்திலிருந்து ஒரு மரத்தை காண்பான் என்பதாக ஹதீஸில் வருகிறது. அந்த அந்த மரத்தை பார்த்து இந்த அடியான் அல்லா இடத்துல கேட்பான், யா அல்லாஹ், என்னைய இந்த மரத்துக்கிட்ட எனக்கு போகிறதுக்கு நீ தௌஃபீக் செய். ஏன்னு சொன்னால் உன்னுடைய ஃபசல், உன்னுடைய கிருபையை கொண்டு, உன்னுடைய கருணையை கொண்டு இந்த பயங்கரமான நரகத்திலேருந்து என்னை வெளியாக்கினவன் நீ ஒருவன் தான். எனவே உனக்கு தான் உன் நீ மிக மகா கிருபையாளன், நீ மகா கருணையாளன். எனவே என்னை அந்த மரத்துக்கு அலை அருகாமையில் கொண்டு போய் சேர்ப்பாயாக என்பதாக அந்த அடியான் அல்லா இடத்துல கேட்பான். ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மிகவும் இரக்கமுள்ளவன், மிகவும் கருணையாளன் அடியார்களுடன். அந்த அல்லாஹ் என்ன செய்வான் என்று சொன்னால் அடியானுடன் பேசுவான். ஏ அடியானே, நீ இதற்கு இந்த இந்த மரத்துக்கு அருகாமையில் போனதுக்கு போகிறோ, நீ வேணும்ன்றும் கேட்க மாட்டியே. இப்போ இந்த அடியான் சொல்லுவான், அல்லா இடத்துல வாதா கொடுப்பான், இல்லை யா அல்லாஹ், நான் இதற்கு பிறகு ஒன்றும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி அந்த மரத்தை அருகே அல்லாஹ் தாலா அந்த துவாவை கபூல் செஞ்சு அந்த அடியான் அந்த மரக மரத்துக்கு அருகாமையில் கொண்டு போய் சேர்ப்பான். இந்த நேரத்தில் அந்த மரத்துடைய அழகான அந்த பசுமையான அந்த காட்சிகளை கண்டு, அந்த அழகான அந்த குளிர்ச்சியான அந்த இடங்களில் அந்த உள்ள அமைதியை பெற்றுக்கொண்டதுக்கு பின்னால் அந்த மதுரமான தண்ணியை குடிச்சிட்டு திரும்பவும் என்ன செய்வான், கொஞ்சம் பார்த்தா அதை விட அழகான ஒரு காட்சியை அவன் காணக்கூடியவனாக இருப்பான். இந்த நேரத்தில் இவனுக்கு மிகவும் ஆசை ஏற்பட்டு, ஆனால் அந்த இடத்துல ஒரு வாதா கொடுத்துட்டோமே, திருப்பி கேட்க மாட்டோமே என்று சொல்லி கொஞ்ச காலம் அந்த இடத்துல இருந்துட்டு திரும்பவும் எல்லா இடத்துல கேட்குறான், யா அல்லாஹ், என்னைய அந்த மரத்துக்கு அந்த அந்த காட்சிக்கு அருகாமையில் என்னை கொஞ்சம் கொண்டு போய் சேர்த்துருவாயா.
ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த அடியாண்ட வாதாக்கள் எப்படி இருக்கும், அடியானுடைய ஆசை எவ்வளோக்கு இருக்குமென்று. அந்த ஆசைகளை படைச்ச நாயன் அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் என்ன செய்வான்? திரும்பவும் சொல்லுவான், இதற்கு பின்னாலேயும் எதையும் கேட்க மாட்டியே. சொன்னான், இல்லையா அல்லாஹ், இதற்கு பின்னால் ஒன்றையும் கேட்க மாட்டேன். திரும்பவும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்ன செய்வான்? அந்த இரண்டாவது அந்த பசுமையான அந்த அழகான அந்த மரத்துக்கு அரு அருகாமையில் கொண்டு போயிட்டு சேர்ப்பான். இந்த அடியான் அங்கே போனதுக்கு பிறகு ஒரு கண்ணியமாக ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு மாளிகையை காணுவான். இந்த மாளிகையை கண்டதுக்கு பின்னால் இந்த அடியான் அல்லா இடத்துல திரும்பவும் யோசிப்பான், எப்படி கேட்கறது? சரி, அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன், கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளன், அந்த அல்லா இடத்துல கேட்போம்னு சொல்லி கேட்பான். அந்த அல்லாஹ் சொல்லுவான், சரி, நீ இதற்கு பிறகு ஒன்றும் கேட்க மாட்டி, அல்லாஹுக்கு தெரியும் இவன் திரும்பவும் திரும்பவும் இப்படித்தான் கேட்பான் என்று சொல்லி. அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அல்லாஹ் மிகவும் கருணையாளன். திரும்பவும் என்ன செய்கிறான்? அவரை அவன் கேட்க கேட்க விரும்பக்கூடியவன், சந்தோஷம் அடையக்கூடியவன், அந்த மாளிகைக்கு அனுப்புகிறான். இந்த மாளிகையை பார்த்துட்டு இந்த மனுஷன், இந்த இந்த சொர்க்கவாசி, இந்த மனிதன் என்ன செய்கிறாரு? இவர் ஆசைப்படுறாரு, யா அல்லாஹ், உள்ளுக்கையோ இடமே இல்லாமல் இருக்குதே, சொர்க்கம் நிறைஞ்சு போயிருக்குதே. இந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லுவான், ஏ மனிதா, நீ உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளனுடைய ஆட்சியுடைய அளவை நீ க கற்பனை பண்ணிப்பார் சொல்லிட்டு சொல்லுவான். ஒரு ரிவாயத்தில் வருது, இதை விட அஞ்சு மடங்கு அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முழு உலகம் இதை போன்ற அஞ்சு மடங்கு நான் உனக்கு தாரேன். இன்னொரு ரிவாயத்தில் வருது, அதை விட நான் உனக்கு பத்து மடங்கு தரக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லி ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த இடத்துல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹு தாலா இவனுடைய சிறு பாவங்கள் இவன் கண் முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படும். இந்த நேரத்தை இந்த மனுஷன் கிட்ட கேட்கப்படும், நீ இந்த பாவத்தை செஞ்சியா என்று சொல்லி. இவன் என்ன செய்வான்? எக்கரார் செய்வான், ஏற்றுக்கொள்வான். ஓ யா அல்லாஹ், நான் இதை செய்திருக்கிறேன் என்பதாக இந்த நேரத்தில் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லுவான். அந்த அடியானை பார்த்து, அந்த சிறு பாவங்கள் அனைத்தையும் நான் உனக்கு நன்மையாக மாற்றி தந்துட்டேன் என்று சொல்கிற நேரத்தில் அந்த மனிதனே முன் வந்து சொல்வான், யா அல்லாஹ், இன்னும் என்னுடைய பெரும் பாவங்களும் இருக்குது. சொன்னான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ், நீ சொர்க்கத்துக்கு போ, அந்த பெரும் பாவங்களையும் நான் என்ன செய்கிறேன், உனக்கு நன்மையாக மாற்றி தருகிறேன். எதற்கென்று சொன்னால் அவன் அந்த இடத்திலையும் உண்மையை ஏற்றுக்கொள்வான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதற்கு மாற்றமாக சில மனிதர்களிடம் முன்னால் அவர்களோட பாவம் கொண்டு வந்து க கொடுக்கப்படும். இவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், வலது பக்கம் இடது பக்கம் திரும்பி பார்த்துட்டு சொல்லுவான், யா அல்லாஹ், இதை நான் செய்யவில்லை என்பதாக சொல்லிடுவான். உலகத்தில் பொய் பேசி பழவினவன் ரப்பிடம் முன்னாலையும் பொய் பொய்யை பேசுறதுக்கு துணிஞ்சிடுவான். இந்த இடத்துல இந்த பொய் எங்கே கொண்டு போய்த்து சேர்க்கும் என்று சொன்னால், இவன் படைச்சானோ அந்த படைச்சவன் முன்னாலையும் பயமச்சத்தை இல்லாமாக்கிடும். இந்த நேரத்தில் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் என்ன செய்வான்? அல்யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அன்றைய தினத்தில் இந்த நாவுக்கு அல்லாஹு தாலா முற்றுகை, அதாவது அதாவது பூட்டுகளை போட்டுவிட்டு ஏனைய அனைத்து உறுப்புகளும் பேச ஆரம்பிச்சு விடும்.
இதனால தான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வக்கூலு கௌலன் சதீதா. ஏ ஈமான் கொண்டவர்களை, அல்லாஹுவை பயந்துக்கோங்க, நீங்கள் உண்மையை பேசக்கூடியவர்களாக இருங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உண்மை என்றும் வெற்றி அடைய செய்யும். பொய் எங்களை அழிச்சு நாசமாக்கிவிடும். ஆக இந்த ஒவ்வொரு மனிதனும் நேரான பாதையில் சீரான வழிகளில் கொண்டு போய்த்து சேர்க்கறதுக்காகத்தான் அல்லாஹு தாலா நபிமார்களுடைய முயற்சி, இந்த முயற்சியை தீனாக அவர்கள் கொண்டு வந்தது. அது அல்லாஹுடைய அஹ்காம்களாக இருக்குது. அல்லாஹுடைய சட்டத்திட்டத்துக்கு பெயர் தீனாக இருக்குது. யார் ஒருவர் ஒரு நன்மையை செய்ய நாடுறாரு, ஆனால் அவருக்கு அதை செய்ய முடியலன்னு சொன்னால் அந்த நன்மை ஒரு நன்மையை நாடினத்துக்காக வேண்டி ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மையை கொடுக்குறான். யார் ஒருவர் ஒரு நன்மையை செய்ய நாடி அதன் செய்வார் என்று சொன்னால் அவருக்கு ஒன்றுக்கு பத்தாக அல்லாஹு தாலா கொடுப்பான். மேராஜுடைய விஷயத்தில் எங்களுக்கு தெரியும், அஞ்சு நேர தொழுகைகளை கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அஞ்சு நேர தொழுகைகளை யார் பேணுதலாக தொழுவாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஐம்பது தொழுகையுடைய நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்குறான். மாற்றமாக ஒருவர் ஒரு பாவம் செய்ய நாடுகிறாரு, ஆனால் அந்த பாவத்தை செஞ்சிருவார்னு சொன்னால் அவருக்கு ஒரு பாவத்துடைய அளவுதான் பாவம் எழுதப்படும். அந்த பாவத்தினுடைய நேர செய்யறதுக்கு நாடினார் அல்லாஹோ பயந்துட்டாருன்னு சொன்னால் அல்லாஹ் அதற்கு பதிலாக அவருக்கு ஒரு நன்மை வழங்கப்படும். எனவே சகோதரர்களே, பெரியார்களே, ஈமானுக்கும் தக்வாவுக்கும் அது ரொம்ப பெரும் அந்தஸ்து அல்லாஹு தாலா கொடுக்குறான். யார் ஈமான் தக்வாவோட வாழ்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா வானம் பூமியுடைய பரக்கத்துடைய வாயில்களை திறந்து கொடுக்குறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஹஸரத் நபி நூ அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தாவத்துடைய உழைப்பு செஞ்சாங்க. அல்லாஹின் பக்கம் மக்கள் அழைச்சாங்க, அவங்கள மக்கள் பொய்ப்பிச்சாங்க. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர்களுக்கு கொடுத்த காலம் தவணை அல்லாஹ் என்ன செஞ்சான், கடைசியில் அல்லாஹுடைய நபியை அவருடைய மகன் ஏற்றுக்கொள்ளாதையும் காரணத்துக்கு அல்லாஹு தாலா பொருட்படுத்தலை, அவர்களை அல்லாஹு தாலா அழிச்சு போட்டான். இதே மாதிரி ஆத் அலி ஹசரத்தே ஆது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஆது கூட்டத்தாருக்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா நபியாக அனுப்பினான். அவர்களை போல ஒரு படைப்பு அல்லாஹு தாலா படைக்கவே இல்லைன்னு சொன்னான். அல்லத்தி லம் யுஹ்லுக் மித்துஹா ஃபில் பிலாத், அவர்களை போன்ற ஒரு படைப்பு படைக்கப்படவில்லை. அவ்வளோ சக்தி வாய்ந்த படைப்பு, சக்தியை கொடுத்தவன் அல்லாஹ் நிஅமத்தாக வழங்கினான். இதனால் அவர்கள் மலைகளை குடைந்து வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எட்டு நூறு ஒம்பது நூறு வருடங்கள் அவர்களுடைய வாழ்க்கைகள் அந்த சக்தி அல்லாஹு தாலா கொடுத்திருந்தான், பலத்தை கொடுத்திருந்தான். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு அம்னு சொல்லக்கூடிய அமைதியான விடயங்களை கொடு வாழ்க்கையை கொடுத்திருந்தான். எப்போ அல்லாஹுடைய நபிக்கு மாற்றம் செஞ்சாங்களோ, அவர்களுக்கு நன்றி செலுத்த மறந்தார்களோ, பாவத்தையும் பாவத்தால் நிரப்பினார்களோ, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுடைய நிஅமத் ஒரு காற்று, அது ஒரு மென்மையானது, அது லேசானது, அது அது கண்ணுக்கு எட்டாதது.
ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இவ்வளவு சக் கண்ணுக்கு விளங்கக்கூடிய சக்தி வாய்ந்த படைப்பாக வாழ்ந்த அந்த அந்த ஆது கூட்டத்தார கண்ணுக்கு மறைவாக மென்மையான ஒரு படைப்பான காற்றின் மூலமாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஏழு இரவுகள் எட்டு பகல்கள் சுற்றி அடிக்க செய்தான். துனியாவில் யாரும் மீதம் இல்லாத அளவுக்கு அவர்கள் ஹலாக் ஆகி போனார். சகோதரர்களே, பெரியார்களே, ஆக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமுன் நபியாக இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின்னால் ஒரு நபி ஒன்று வருவதில்லை. இதே மாதிரி இந்த உம்மத் கடைசி உம்மத், இந்த உம்மத்துக்கு பின்னால் இன்னொரு உம்மத் என்பது கிடையாது. ஒவ்வொரு நபிமார்களையும் அவரவர்களுடைய அவர்களுடைய ஒவ்வொரு கூட்டத்தாரையும் அவரவர்களுடைய நபிமார்களுடன் தான் அழைக்கப்படும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தை அல்லாஹு தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய கடைசி நபி, அல்லாஹுக்கு விருப்பமான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அவர்களுடன் தான் எங்களையும் அழைக்கப்படும். அதனால் எங்களுக்கும் ஹைர உம்மத் என்று சொல்லக்கூடிய சிறப்பு அம்சத்தை அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கிறான். ஒவ்வொரு நபியும் வருவாங்க, அவங்களோட தீன் வரும். அந்த தீனுடைய முயற்சிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. மாற்றமாக அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி. அவர்கள் அவர்களுக்கு வந்த இந்த உம்மத் இவர்களுக்கு தீனுடைய மசூலியத் என்று சொல்லக்கூடிய பொறுப்பையும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு உம்மத்தி யத்ஹுலுனல் ஜன்னத இல்லா மன் அபா கைல வமன் அபா யா ரசூலல்லாஹ் வமன் அதாஅனி தഖலல் ஜன்னா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஒவ்வொரு உம்மத்தும் என்னுடைய உம்மத்தில் ஒவ்வொருத்தரும் சொர்க்கம் போவாங்க என்னை மறுத்தவரை தவிர. கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், அது யார் உங்களை மறுத்தவங்க? சொன்னாங்க, யார் எனக்கு வழிபட்டார்களோ அவர்கள் சொர்க்கம் போவார்கள், யார் எனக்கு மாற்றம் செய்தார்களோ அவர்கள் தான் அவர்கள் அதற்கு மாற்றமான இடத்துக்கு போவார்கள். சகோதரர்களே, பெரியார்களே, ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றது எங்களை ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹு தாலா தந்த ஒரு பெரும் பாக்கியமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் குந்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. நபிய நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது அல்லாஹு தாலாவுடைய முஹப்பத் கிடைப்பதற்கு காரணம். யாருக்கு அல்லாஹு தாலாவுடைய முஹப்பத் கிடைக்கிறதுக்கு அடையாளம் என்ன, அதற்குரிய லாபம் என்ன என்று சொன்னால் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தாலா நபியுனா ஜிப்ரீல் அலைஹி ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு சொல்கிறான், ஜிப்ராயில், நான் இன்ன அடியானுடன் நேசம் கொண்டு விட்டேன், எனவே நீங்களும் அவரை நேசிப்பீராக. ஹஸ்ரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மலக்குகளுக்கும் சொல்கிறாங்க, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த அடியானுடன் நேச நேசம் கொண்டு விட்டான், ஜிப்ரீலாகிய நானும் நேசம் கொண்டு விட்டேன், அதை போன்று நீங்களும் அவர்களை நேசியுங்கள் என்பதாக. வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகள், பூமியில் இருக்கக்கூடிய மலக்குகள், அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்புகளும் அல்லாஹு தஆலாவுடைய மஹப்பத் யாருக்கு உண்டாகிடுமோ அனைத்து படைப்புகளுடைய முஹப்பத்தும் அவரின் மீது உண்டாகிவிடும். அவர் அவர் அல்லாஹு தாலாவுடைய நேசத்துக்கு அடைந்ததுக்கு பாக்கியம் வானத்தில் இருக்கக்கூடியவைகள் பூமியில் இருக்கக்கூடியவைகள் அனைத்தும் இந்த அடியானை நேசிக்கக்கூடியதாக மாறும். எனவே சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹு தாலாவுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பின்பற்றுதல் அவர்கள் கொண்டு வந்த இந்த தீனுடைய வேலையை செய்கிறதுல தான் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னும் இடத்துல சொல்கிறான், குல் ஹாதிஹி சபீலி, நபி நீங்கள் சொல்லுங்க, இதுதான் என்னுடைய பாதை. அது ஓ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பது, அலா பசீரத்தின், தெளிவான ஆதாரங்கள் மீது, அனவமனித்தபஹனி, நானும் என்னை பின்துயரக்கூடியவர்களும். ஆக அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹு தாலாவுடைய நேசம் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றத்தில் இருக்கிறது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பின்துயரக்கூடிய பாதை எதில் இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த தாவத்துடைய உழைப்பில் இருக்குது. இந்த உழைப்புக்காக வேண்டி அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை தேர்ந்தெடுத்தான். இஹ்தாரஹுமுல்லாஹு லிஸ்ஸுஹ்பத்தி நபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலி இகாமத்தி தீனி. ஆக அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை நபியுடைய தோழமைக்காக தேர்ந்தெடுத்தான். இந்த தீனை நிலைநாட்டுறதுக்காக வேண்டி தேர்ந்தெடுத்துக்கொண்டான். அவர்கள் தான் சஹாபாக்கள். அவர்களை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான். அவர்களும் அல்லாஹு தாலாவை பொருந்தி கொண்டார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி அடுத்து வர இருக்கக்கூடிய ரெக்கார்டிங்கில் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.